வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அந்த திருநெல்வேலி மாவட்டம் காவல் கிணறு மோட்டர் தான் சர்வீஸ் போயிட்டுருக்கு. 1500 வாட்ஸு சென்டர் ஷாஃப்ட் மேக்னெட் வெளியே எடுத்தாச்சு. என்ன ரீசன்னா பாடி வந்து பார்த்திங்கன்னா தண்ணியில் அடிக்கடிக்கு எஸ்எஸ்ஏவே வந்து அரிக்கும். அந்த தண்ணியில் வந்து எத்தனை மோட்ரு போட்டு பார்த்தாலுமே சேம் அதே இஷ்யூ தான். அதனால் இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா பிவிசியை ஹீட் பண்ணி போடுவோம், எப்படியாச்சும் வந்து லீக்கேஜ் உள்ளே போயிட்டு கம்ப்ளைண்ட் வந்துகிட்டே இருந்தது. இந்த முறை அதே சைஸுக்கு வந்து பைப் ஆர்டர் பண்ணி எடுத்து ஹீட் பண்ணாமல் ஃபுல்லாக அப்படியே லோட் பண்ணியாச்சு. சென்டர் ஷாஃப்ட்டு மேக்னெட் இங்கே இருக்குது. வைண்டிங் எல்லாமே கம்ப்ளீட்டாக வெளியே எடுத்தாச்சு. செட்டோட MPPT போர்டோட வெளியெல்லாம் எடுத்து வச்சாச்சு. எடுத்து வச்சுட்டு இது ஃபுல்லாகவே லோட் பண்ணிட்டாங்க இப்போது. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உள்ளே இன்சர்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சென்டர் ஷாஃப்ட் மேக்னெட் போட்டு டாப் கேப் போட்டு மோட்ரு எப்படி ரொட்டேட் ஆகுது, லீக்கேஜ் இருக்கா இல்லையான்றது ஒரு 2-3 நாளைக்கு வந்து டெஸ்டிங் ஓட்டி பார்த்துட்டு தான் கஸ்டமருக்கு கொடுக்கணும். முன்ன முறை அந்த மாதிரி தான் கொடுத்தோம். ஒரு 3 மாதம் 4 மாதம் அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா சப்போர்ட் பண்ணுறது கிடையாது. திரும்பவும் அதை அரிக்க ஆரம்பிச்சிடும். பார்த்திங்கன்னா தெரியும், இந்த மாதிரி இடத்துல நட்டு போல்ட்டு அரிக்கிறதுல மோட்டாரோட பாடியை மட்டும் பார்த்திங்கன்னா டட்டா அரித்து அதில் ஆயில் லீக்கேஜ் வந்துட்டு தண்ணி உள்ளே போயிடுது. எஸ்எஸ்ஏவே அரிக்குதுன்னா வேறு எதுவும் போடுறதுக்கு செட் ஆகாது. அந்த போர் கேஸ்ட் அயனோ இல்லை வேறு மெட்டீரியல் போட்டோம் அப்படின்னா இதை விட அதிகமாக அரிக்கும். எஸ்எஸ்ஏ அரிக்கிறது அது அதிகமாக அரிக்கும். அதனால் இது போட்டோம். இதையுமே வந்து பார்த்திங்கன்னா சேம் இஷ்யூ தான் வந்துக்கிட்டு இருக்குது. இந்த முறை என்ன பண்ணுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃபிட் பண்ணிவிட்டு பம்பை கனெக்ட் பண்ணிவிட்டு தண்ணி அந்த அளவுக்கு பம்ப் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2-3 நாளைக்காச்சும், ஏன்னா ஸ்பேர் மோட்டர் இன்னொன்று இருக்குது, 2-3 நாளைக்காச்சும் இங்கே ஓட்டி பார்த்துட்டு தான் அவங்களுக்கு கஸ்டமருக்கு டெலிவரி கொடுக்கணும். ஃபிட் பண்ணிவிட்டு எப்படி ரொட்டேட் ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். மோட்டாருக்கு பேஸ்ட்டு போட்டு பிவிசிக்குள்ளே இன்செர்ட் பண்ணியாச்சு. இன்செர்ட் பண்ணிவிட்டு உள்ள சென்டர் ஷாஃப்ட் மேக்னெட் வைண்டிங் எல்லாமே ஃபிட் பண்ணிவிட்டு ஓப்பன் டைப்பாக சீல்டு எதுவும் போடல, நட்டும் போடல. ஆன் பண்ணுறோம். மோட்ரு எந்த அளவுக்கு ரொட்டேட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்காக கரெக்டான டைரெக்ஷனில் கரெக்டாகவே ரொட்டேட் ஆகிட்டுருக்கு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சீல்டு போட்டுட்டு போல்டு ஆயில் எல்லாம் ஃபில் பண்ணிவிட்டு பம்ப் எந்த அளவுக்கு ரொட்டேட் ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். நல்லாவே ரொட்டேட் ஆகிட்டுருக்கு. எல்லா ஒர்க்கும் முடிஞ்சிருச்சு. பம்பையும் மோட்டரையும் கனெக்ட் பண்ணிட்டோம். இதுக்கு மேலே டெஸ்டிங் ஓட்டிட்டு கஸ்டமருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2-3 நாள் கழிச்சு தான் டெலிவரி கொடுப்போம். எல்லா செக்கிங் ஒன் ஸ்க்ராட்ச் செக்கிங் பண்ணிவிட்டு தண்ணிக்குள்ளே போட்டு இப்போ தண்ணி எப்படி பம்ப் பண்ணுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். மோட்டார் சர்வீஸ் முடிஞ்சது. இது ஆல்ரெடி பம்புக்கு போட்ட பேஸ்ட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பக்காவாக இருக்குது. இப்போது இன்றைக்கி முடிச்சது ஒர்க் வந்து பார்த்திங்கன்னா கேசிங் எல்லாம் கம்ப்ளீட்டாக போட்டு பேஸ்ட் போட்டு டெஸ்டிங் ஓடிக்கிட்டு இருக்குது. 2 நாளாச்சும் குறைஞ்சது ஓட்டிட்டு தான் டெலிவரி கொடுக்கணும். ஏன்னா 2 நாள் ஓட்டிட்டு திரும்பவும் ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஆயில் ஏதாச்சும் வாட்டர் மிக்ஸ் ஆகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா டெலிவரி கொடுக்க மாட்டோம். நல்லா ஓடிச்சு அப்படின்னா ஆயில் லீக்கேஜ் இல்லாமல் இருக்குது, தண்ணிக்குள்ளேயே 2 நாள் ஊறி இருந்தா அப்படின்னா டெலிவரி கொடுத்தோம். நம்ம தண்ணிங்களுக்கு ஒன்றும் ஆகிறதில்ல, அங்கே இருக்கிற தண்ணி இதை அரிச்சு எடுக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மோட்டரோட பாடியே சுத்தமாக தெரியாது, கம்ப்ளீட்டாக எல்லாமே க்ளோஸ்டு. நட்டு கூட வந்து பார்த்திங்கன்னா சில இடத்துல கம்ப்ளீட்டாக மூடிட்டோம். அந்த அளவுக்கு வந்து பேஸ்ட் போட்டாச்சு.
இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்றைக்கி மேலே போட்டிருக்கிற கேஷிங்கு உள்ளே இருக்கிற ஆயில் எல்லாமே எடுத்துகிட்டு புது ஆயில் போட்டாச்சுன்னா வாட்டர் மிக்ஸாக இருக்கிறதுனால மற்றபட்டுக்கு வேறு எதுவும் பெருசாக செலவு கிடையாது. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.